Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கொடைக்கானலில் இருக்கிற ஸ்ரீ அருள்மிகு குழந்தை வேலப்பர் முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். என் வீடியோவோட எண்டில் இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு வேண்டுதல் வச்சா என்ன சிறப்பு அப்படின்றத எண்டில் சொல்லியிருப்பேன். பூசாரிக்கிட்ட கேட்டே சொல்லியிருப்பேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்ம வந்ததுலேருந்தே சரியான மழை வேறு, ஒன்றும் ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்க முடியல. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கொ கொடையை பிடிச்சிட்டு முடிஞ்ச வரையும் எல்லாம் எடுத்துட்டேன். ஆனால் பிரகாரத்துக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வீடியோ சாமி பிரகாரத்துக்குள்ளே எடுக்கலை. சிவன் கோவில் வெளியில் நாகம்மா அங்கே சிலைங்கள்லாம் இருந்துச்சு. அங்கே நவகிரகம் நவகிரகம் இருந்தது. என்னால் பக்கத்தில் போயிட்டு ஃபுல்லாக கிளியராக எடுக்க முடியல, மழை பெஞ்சதுனால. ஓரத்தில் இருந்தே எல்லா வீடியோ ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி எடுத்துருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் போய் எடுத்திருக்கேன். இது வந்து நாகம்மாவும் பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்குது. இந்த மரத்தில் வந்து இந்த கயிறு, தாலி கயிறு, தொட்டிலெலாம் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் அந்த கோயிலோட ஸ்பெஷலேவும். கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, இப்படி அவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த க மோஸ்ட்லி இந்த கோயிலில் வந்து வேண்டுதல் வச்சாலே கூடிய சீக்கிரம் நடந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குழந்தை இல்லாதவங்களுக்கும் திருமணம் நடக்காதவங்க, ரொம்ப நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கும் இந்த கோயில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்றாங்க. ஸ்ரீ அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவில் கொடைக்கானலில் இருக்குது. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். நல்லதே நினச்சி வேண்டுதல் வைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
இங்க பாருங்க அண்ணா.
அந்த எம் மழை ஏதோ கொஞ்சம் விட்டுடுச்சு, அதனால் ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்க
இருபத்தஞ்சு செகண்ட் தான் வந்துக்குது. ஆ.
டைம் கிடச்சா நீங்களும் கோயிலுக்கு வாங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.